ஸோ எதேச்சியாக வந்து போன இடத்துல இது ஒரு ஒரு வண்டி நிற்கிது, யார் நிற்கிறாங்கன்னு போய் பார்க்கறதுல இவங்க அது வசதியாக போயிட்டு.
சார், மூணு பேருக்கு மேலேயுமே ரைட் சார்.
என்னங்க? ஆமாம், மூணு பேருக்கு மேலுமே கேங் ரேப்.
அந்த பொண்ணை தாக்கியிருக்காங்க சார். அந்த பொண்ணை தாக்கியிருக்காங்க சார்.
இப்போ எப்படி இருக்காங்க சார்?
செக்ஷன் சொல்லுங்க சார். செக்ஷன்
செக்ஷன்ஸ் வந்து two ninety six B, one eighty, three twenty four, one forty, three nought nine plus eighty gang.
இப்போ எப்படி இருக்காங்க சார் அவங்க பாதிக்கப்பட்ட?
பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமாக இருக்காங்க. அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங், மற்ற மற்ற
சார், இப்போ சுடப்பட்டவங்களுக்கு ரெண்டு காலையும் அது பண்ணிருக்காங்க. யாருக்கு எதாவது
அது வந்து அந்த கருப்புசாமி அண்ட் தவசிக்கு ரெண்டு கால்லையும் குண்டு பாஞ்சிருக்கு. தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் போட்டாங்க.
சார், ஆல்ரெடி பல்வேறு குற்ற வழக்குல ஈடுபட்டவங்க சொல்றீங்க. அவங்களை எப்படி நம்ம போலீஸ் வந்து தனிப்பட்ட முறையில் மானிட்டர் பண்ணுறாங்க?
அவங்க வந்து கோர்ட் கேஸுக்கு ரெகுலராக அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. கேஜி ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலராக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு என்னங்க?
இவங்க ப்ரொஃபஷன்
இவங்க அங்கங்கே கிடைக்கிற வேலைக்கு போகிறாங்க. மரம் வெட்டுற வேலைக்கு போகிறாங்க. அப்புறம் ஏதாவது லேத் ஒர்க் இருந்தால் லேத் ஒர்க் போகிறாங்க. ஒரு பர்டிகுலர் ப்ரொஃபஷன் நம்மளால சொல்ல முடியும்.
சார், எத்தனை மணிக்கு அவரை பிடிச்சோம் சார்? எத்தனை மணிக்கு அவர் வந்து செக்யூர் பண்ணோம்?
நேற்று நைட்டு வந்து around ten forty five to லெவனில்.
அவங்க எப்படி
குற்றம் இல்லையா சார்? இவன் தான் அந்த இருந்த கூட்டு போறான். அவன் மேலே ஏன் வழக்கு பதிவு பண்ணக்கூடாது?
என்னங்க?
காதலன் காதலன்
அவங்க கேஷுவலாக இருந்து தான் பேசிட்டு இருக்காங்க. அதில் சட்டப்படி அதில் இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடி உடைச்சு, அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த சம்பவம் இருவர் அவங்க இந்த ஆமாம், மூணு பேருமே அங்கே தான் இருக்காங்க. மூணு பேர்ல அன்மேரிட்.
சார், என்ன ஏஜ் சார் மூணு பேரும்?
சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு முப்பது, குணா அலைஸ் தவசி வயசு இருபது, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்று.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்பட்டது?
இதில் வந்து சதீஷ் அலைஸ் கருப்புசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி.
ஆண் நண்பர் அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான பழக்கம் சார்? எப்படி பழக்கம்?
இல்லை, அது வந்து இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. அது இப்போ
பெயில இருந்தாங்களா சார்? மூணு பேர் வேற வழக்குல தான் பெயில இருந்தாங்க.
பெயில இருந்தாங்க. அந்த சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, கார்த்தி அலைஸ் கா- காளீஸ்வரன் பெயில இருந்தாங்க.
சார், இவங்க மூணு பேருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அந்த பொண்ணும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க ஏதாவது பிளான் பண்ணி வந்து இந்த கொலை பண்ணாங்களா, இல்ல யதார்த்தமா நடந்தது?
இது யதார்த்தமாக நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான் பண்ணி நடந்த மாதிரி இப்போதைக்கு தெரியல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு
ரெகுலரா பண்ற வேலை என்ன சார்? ரெகுலரா என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க சார்?
அண்ணா சரவணா.
ரெகுலரா அவங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க?
கையில் வச்சிருந்துருக்காங்க. ஆக்சுவலாக வீட்டில் வந்து சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலர் எடுத்துட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா கோவில் பாளையத்துலையும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க. வந்தப்போ அவங்ககிட்ட இந்த அருவாள் வந்து அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
சார், கைது சார், அவங்க ஒத்துக்கிட்டாங்களா சார் இது?
விக்டிம் கன்ஃபார்ம் பண்றாங்களா சார்?
விக்டிம் வந்து இப்போது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்கள் மீடியாவுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம். ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன். அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டிம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோகிராஃப்ஸு முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பரில் எதுலேயும் வந்துடக்கூடாது. ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்தணும். நடத்துகிறத இவங்க தான் அக்யூஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
எதெல்லாம்?